அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல மூணாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். பொதுவாக புத்திசாலி, நல்லா சுறுசுறுப்பானவங்க, எல்லாத்தையும் தட்டமுட்டன்னு எல்லாத்தையும் பண்ணக்கூடியவங்க. ஆனா கொஞ்ச நாளாவே உங்களுக்கு அநேகமா ஒரு 4-5 வருஷம் 6 வருஷமாவே நல்ல ஏற்ற இறக்கங்களை பார்ப்பீங்க. நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திரும்ப இறங்கிடும், திரும்ப நல்லா இருக்காம திரும்ப பொருளாதார விஷயங்களையும் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிப்பீங்க. நான் ஒரு பொதுவா மிதுன ராசி என்பவர்கள் பணம் கையில தங்காது. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் கையில தங்காத ஒரு நிலைமை இருக்கும். அதனால நீங்க அதை வந்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பொருளாதார ரீதியா வந்து நீங்க காசை இன்னொருத்தரை மெயின்டைன் பண்ண வச்சு, இல்லை ஏதாவது உங்களுக்கு வருதுன்னா நேராக ஒய்ஃப் கொண்டு கொடுத்துருங்க. அது மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னொருத்தங்களை டீல் பண்ண விட்டுட்டு நீங்க பண்ணீங்கனாலே பல விஷயங்கள்ல உங்களுக்கு சிக்கல்கள் தீரும். உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்குன்னா கலவையான பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும். மாதத்துல மாச ஆரம்பம் அப்படின்னோம்னா உங்களுக்கு மிதுன ராசி 2ல வந்து சூரியன் இருக்கார். அதனால வந்து செலவுகள் கூடலாம், குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல நல்லது நடக்கலாம். உங்களுக்கு ஜென்ம குரு வேற இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு உடல் சோர்வு, மன சோர்வை கொடுக்கும். நீங்க வந்து முக்கியமான விஷயங்கள்ல வந்து படிச்சு பார்த்துட்டு தான் கையெழுத்து பண்ணணும். அது மாதிரி குடும்பத்திலையும் ஒரு சில சின்ன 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 சிக்கல்களை கொடுக்கும். இதெல்லாம் வந்து 2ல குரு இருக்கு, சாரி உங்க ஜென்ம குரு இருக்கிறதுனால, 2ல சூரியன் இருக்கிறதுனால குடும்ப நிகழ்ச்சிகள்ல நல்ல குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அது சார்ந்த செலவினங்கள் வரலாம், செலவு அதிகமாகலாம், அதை புரிஞ்சுங்க. இது மாசத்துக்கு பின்பகுதியில சூரியன் 3வது வீட்டுக்கு போறது வந்து நல்லா இருக்கு. அதுல வந்து நீங்க ஐடி ஃபீல்ட்ல வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை நல்லா உங்க திறமை வந்து பளிச்சிடும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நிறைய வெற்றிகள் கிடைக்கும். நல்லா நீங்க வெளி தொடர்புகள்லாம் நீங்க வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்றது, ஆஃபீஸ் மூலமா நீங்க போய் ஏதாச்சும் ஒன்று பண்ணும்போது அதுல வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தொடர்புகள்லாம் சூப்பரா இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அதெல்லாம் கூடும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மாச பின்பகுதியில உங்களுக்கு நல்லா இருக்கு. புதன் வந்து 2வது வீட்டுல இருக்கு. பட் வந்து அவர் ஆகஸ்ட் 11லயே புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. ஸோ வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்க ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால ஆகஸ்ட் 11க்கு மேல இருக்கு. அதான் இந்த மாசத்தை பொறுத்த புரிஞ்சுக்கணும். மாசம் முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மாச பின்பகுதி நல்லா இருக்கும், அப்படி புரிஞ்சுக்கலாம். செவ்வாய் வந்து 4வது வீட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கலவையான பலன்களை தரும். குடும்பத்துல வீட்டுல ஏதாச்சும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கதான் செய்யும் வாழ்க்கையில. அதனால பதட்டப்பட வேணாம். எல்லாத்தையும் ஈஸியா டீல் பண்ணி ஈஸி கோயிங்கா நீங்க பண்ணீங்கனாலே ரொம்ப நல்லா இருக்கும். வேலை, பிஸ்னஸ் அது மாதிரியானதுல வந்து கொஞ்சம் வந்து நல்ல நிதானமான முன்னேற்றம் இருக்கும். புதிய திட்டங்கள்லாம் வந்து மாச பின்பகுதியில செயல்படுத்தி நல்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல வந்து கொஞ்சம் செலவினங்கள்லாம் குடும்ப விவகாரத்துல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பதட்டப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. யார்கிட்டையும் வந்து மன வருத்தங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் வந்து செலவுகளும் அதிகரிக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுக்கு கொஞ்சம் நிதானமா டீல் பண்ணுங்க. செலவு பண்ணும்போது நீங்க இது முக்கியம் தானா, இந்த செலவு தேவையா அப்படின்னு 1க்கு 2-3 தரம் யோசிச்சுட்டு அப்புறம் செலவு பண்றது நல்லது. பொதுவாக வந்து மாணவர்களை எடுத்துனோம்னா அவங்க வந்து கொஞ்சம் நல்ல முயற்சின்னு கொஞ்சம் கூடுதலாக எஃபோர்ட்ஸ்ன்னு கொஞ்சம் கூடுதலாக போடணும். போட்டிங்கன்னா நல்ல மேல் படிப்பில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேல் படிப்பு படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாசத்துல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். தசைகள், மூட்டு வலி அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அது மாதிரி வந்து பொதுவாக வந்து மனசுலையும் வந்து சின்ன சின்ன கவலைகள் ஏற்படலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து நெகட்டிவாக பேசுனேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் நான் பாசிட்டிவாக இருக்கும்போது நீங்கள் எதையும் பார்க்க போறதில்லை. அப்போ வந்து இது மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் முன்னாலேயோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியோ இல்லை ஸ்லோ பண்ணியோ நம்ம வந்து வாழ்க்கையை இது பண்ணும்பொழுது எல்லாமே சுபமாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பயணிக்கிறது தான். நீங்கள் எங்கேயான உங்களுக்கு பிரயாணங்கள், வேலை சம்பந்தமான பயணங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களா இருக்கு. இந்த மாதத்துல பொறுத்தளவுல வந்து நல்ல நாட்கள், இதை குறித்து வச்சுங்க. அன்னைக்கு வந்து நீங்க முக்கியமான காரியங்களை செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். நல்ல நாட்கள்னா ஆகஸ்ட் 4, ஆகஸ்ட் 6, ஆகஸ்ட் 8, 10, 12, 14, 17, 18, 19, 20, 24, 25, 26, 27, 29 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு நல்ல நாட்களா இருக்கு. இந்த நாட்கள்ல நீங்க நல்ல காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. உங்களுக்கு இந்த மாசத்துல சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும். ஆகஸ்ட் 10 விடிய காலையிலேயே முடிஞ்சிருது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ராத்திரி ஆரம்பிக்கிறது 8:11க்கு. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான காரியங்கள்ல சைன் பண்றது, முக்கியமான காரியங்கள் தொடங்குறது, அது மாதிரி தொலைதூர இடங்களுக்கு வந்து பிரயாணம் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கனாலே பொதுவாக வந்து இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த சந்திராஷ்டம நாட்களை நீங்க தவிர்த்துக்கலாம். சந்திராஷ்டம நாட்களில் மன சங்கடங்கள் ஏற்படுறது, மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது. ஸோ அன்னைக்கு ஆன்மீக காரியங்களை ஈடுபடுறது, அன்னைக்கு சாமி கும்பிட போறது, இல்லை அது மாதிரி வந்து காலம்புற சந்திராஷ்டம நாள்னா அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போறது, இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டீங்கனாலே அன்னைக்கு அதிகமாக வாக்குவாதங்களை கலந்துக்காம இருக்கிறது, இதெல்லாம் பண்ணாங்கனாலே பொதுவாக வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் பிரச்சனை இல்லாமல் பண்ணிடலாம். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வணங்கலாம், இல்லாட்டா தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். இல்லாட்டினா வந்து தினமும் வந்து 11 முறை வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு 11 முறை சொல்லலாம்.
வேப்பிலை வந்து ஒரு கொஞ்சம் வேப்பிலையில தண்ணியில நனைச்சு வாசல்ல கட்டலாம். வாசல்ல தெற்கு பக்கத்துல கட்டுறது நல்ல இது கிடைக்கும். அது மாதிரி வந்து சமையல் வீட்டில் வந்து கிச்சன்ல வந்து விளக்கு ஏற்றி அதில் வந்து வெண்ணெய் போடலாம். அது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல உடல்நிலையில, நல்ல மனநிலையில, நல்ல ஆரோக்கியங்களை கொடுக்கும். இதெல்லாம் வந்து வீட்டில் சமையல் அறையில் ஒரு நெய் விளக்கு இல்லாட்டினா நெய் விளக்கு போட்டு விளக்கேற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு வெண்ணெயும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்ல இந்த மாதம் கோகுலாஷ்டமின்றதையும் புரிஞ்சுக்குங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலே நம்பிக்கையும் உங்களுடைய அறிவும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு வந்து வெற்றியை நிச்சயம் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் வாழ்க்கையை அணுகுனீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதம் நல்ல வெற்றிகரமான மாசமாக இருக்கும். அனைவருக்கும் எல்லா விதத்திலும் எல்லாமே நல்லதே நடக்கணும்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி. வணக்கம்.